நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது psycho symbology பற்றின ஒரு பதிவு. ஒரு சிம்பிளை பார்த்தா நமக்கு யோகம், அதிர்ஷ்டம், பணம், ஒரு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை அடையலாமான்னு கேட்டால் எஸ், ஆமாம். அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய ஆழ் மனதில் என்னைக்கு அது அந்த சிம்பிள் நீங்கள் பார்க்கக்கூடிய, தினமும் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய சிம்பிள் உங்களுக்குள்ள உங்களுடைய ஆழ் மனதில் எப்போது இயங்க ஆரம்பிக்குதோ அப்போ அந்த சிம்பிளுக்கு உண்டான வசீகரத்தன்மை நீங்கள் பெறுவீங்க. இப்போது உதாரணத்துக்கு பணத்துக்காக ஒரு சிம்பிளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா நிச்சயம் அது இயங்கும் போது, உங்களுக்குள்ளே அந்த சிம்பிள் இயங்கும் போது நிச்சயம் பணம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, நிச்சயமாக வரும். திருமணத்துக்காகட்டும், இல்லை உடல் ஆரோக்கியத்துக்காகட்டும், வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிக்காகட்டும், இது போல் எண்ணற்ற விஷயங்களுக்கு எ எப்படியெல்லாம் நமக்கு ஒரு ரீ ரெமிடி வேணும்னு நினைக்கிறோமோ அந்தந்த விஷயங்களுக்கு சிம்பிள் மூலயமா நிச்சயம் தீர்வு உள்ளது. பொதுப்படையான சில சிம்பிளும் இருக்குது. அதுவும் இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஜாதக அடிப்படையில் இதுக்கு ஏதாவது சிம்பிள் இருக்கான்னா எஸ். அப்போ அது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி எந்த விஷயத்திற்கு எந்தெந்த மாதிரியான சிம்பிள்களை பயன்படுத்தணுன்றது அது இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தே அமையும். பொதுவான சிம்பிளையும் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் வருங்காலத்தில் வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தெரியப்படுத்துகிறேன். நன்றி. இது சம்மந்தமான ஏதாவது கேள்வி இருந்தாக்கா வாட்ஸ்அப்பில் எனக்கு தகவல் ப அனுப்புங்க. நன்றி.